நீங்கள் நல்லா அந்த காணொலியை பாருங்கள். inbanidhi எங்கேயோ திரும்பி இருக்கும், இந்த பக்கம் திரும்பி இருக்கும்போது இவர் துண்டு போடுவார். ஏன் அதை செஞ்சார்னா, அவன் திரும்பி இருக்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, udhayanidhi பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் நம்ம துண்டு போட்டால் தான் இது இன்பநிதிக்கு போட்ட துண்டு கிடையாது.
ம்.
கனிமொழி மகனை இப்படி எங்கேயாவது ப்ரொமோட் பண்ணீங்களா? இந்த பொங்கலுக்கு நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்களா? இன்பநிதியை இங்கே ஒரு லான்ச் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் அவருடைய தாயார் சொல்லக்கூடிய அந்த பேட்டியை இன்றைக்கி ரொம்ப வைரலாக்குறாங்க. என்னன்னாக்கா, சரி நீங்கள் udhayanidhiக்காக எந்திரிச்சு நிற்கலாம், புரோட்டோக்கால். அவர் மகனுக்கு எந்திரிச்சு நிற்கணுமா?
ம்.
மகனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எந்திரிச்சு நின்று இடம் கொடுக்கணுமா? இது புரோட்டோக்காலா? டேய், நான் எங்கே எப்படி இருந்தேன்னு தெரியுமா? கரெக்டாக இல்லையா? எங்கே எப்படி இருந்தாருன்னு புகைப்படம்லாம் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ரொம்ப ஜாலியாக படிச்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது தப்பாக எடுத்துக்கூடாது. இவர் வந்து நீ குடின்றதும் நீ வேணான்றதும் உங்கள் பாச போராட்டத்தை இது பண்ணுறதும் அதை வந்து பிரதப்படுத்தி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்படி ஒரு செய்தி ஆக்கும் பொழுது தான் அந்த பையன் வந்து ரொம்ப கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்குறான். கிட்டத்தட்ட வக்கரமாக வன்மமாக தாக்கியிருக்கிறாங்க. இன்னொன்று, சாதிய பாகுபாட்டடி உச்சமாக பேசியிருக்கிறாங்க. இதில் இதுக்கெல்லாம் கேவலமாக இவ்வளோ விஷயம் நடக்கிறதுக்கு முதல் காரணம் யாருன்னா, நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு பேசினவரே மூர்த்தி தான்.
ம். ம்.
நீங்கள் பெரியாரிசம் பேசுகிறீங்க, நீங்கள் எங்களுடைய பெரியார் தான் வந்து என்ன இன்னும் சொல்ல போனால் பெரியாரின் வாரிசுகள்னு சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? பகுத்தறிவு பகலவன் பெரியாரின் வாரிசுகள்னு சொல்லக்கூடிய நீங்கள் சேத்தை தூக்கி ponmudi மேலே போட்டது ஒரு நபரா ஓராயிரம் நபரா? ஒரு நபர் எரிஞ்ச சேறு தான் போய் சட்டையில் விழுந்து வச்சு நம்ம பார்த்தோம். அந்த நபரை கைது செய்வதை விட்டு விட்டு எதுக்கு இவ்வளோ மக்களையும் நீங்கள் காவு கொடுக்குறதுக்கு நினைக்கிறீங்க? இவர்களை அடிக்கக்கூடிய அடியில் இனி யாருமே வந்து கையில் சேத்தையும் தூக்கக்கூடாது, கருப்பு துணியும் தூக்கக்கூடாது.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawather ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
பொங்கல் அப்படின்னாலே அடையாளமாவது ரெண்டு விஷயம்.
ம் ம்
ஒன்று கரும்பு, இன்னொன்று jallikattu.
ம்
இப்போ இந்த jallikattu ஒட்டி பல சர்ச்சைகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சருக்கு எதிரான ஒரு போர்க்கொடி, இன்னொரு பக்கம் அங்கே இந்த jallikattu மீட்ட ஒரு காரணமான ஒருவரை துணை முதலமைச்சர் பங்கேற்கிற இடத்துல அவமதிச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு.
ம்
என்ன நடந்துச்சு, என்ன சர்ச்சை, இதையெல்லாம் அரசியலாக்கப்படுதா?
இதையெல்லாம் அரசியலாக்கப்படுகிறதான்றதை விட இதுதான் கேவலமாக அரசியலாக்கப்படுகிறது. யாரால்? திமுகவால். அதுதான் நீங்கள் குறிப்பாக பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு கார் லான்ச் பண்ணுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? ஒரு கார் லான்ச் ஆகுதுன்னா ஒரு வருஷம். அதே மாதிரி இந்த பொங்கலுக்கு லான்ச் ஆனால் தான் udhayanidhiயுடைய மகன் inbanidhi அவர்கள். அந்த லான்ச்சிங் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக நீங்கள் அந்த ஸ்டாலினோடு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கட்சி கொடி போட்டு அதே மாதிரியான அப்பா மாதிரியே அந்த டிஷர்ட்டை போட்டு லான்ச் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வந்ததுனால தான் இந்த சர்ச்சையே. நீங்கள் அப்படி இல்லாமல் நீங்கள் அந்த லான்ச் பண்ணாமல் இவர் கட்சியோட அடையாளப்படுத்தி அந்த லேபிளை போட விடாமல் நீங்கள் ஒரு தகப்பனாக தன் மகனை நீங்கள் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், இது பேசும் பொருளாக மாறி இருக்காது. நீங்கள் jallikattu மேடையில் வந்து udhayanidhi அவர்கள் நீங்கள் உங்கள் மகனுக்கு கூப்பிட்டு காட்டுறதுக்காக கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிங்க இல்லையா, கூடவே உங்கள் மகளையும் கூப்பிட்டு வந்திருந்தீங்கன்னா சர்ச்சையாக இருக்காது. கரெக்டுங்களா? நீங்கள் உங்கள் மகளை கூப்பிட்டு வரல, உங்கள் தங்கச்சியோட மகன் இருக்குல்ல, செந்தாமரையோட மகளையோ மகனையோ நீங்கள் கூப்பிட்டு வந்து அந்த பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நம்மளுடைய வீர விளையாட்டு இப்படி இருக்குது, இப்படித்தான் நம்ம செய்து கொண்டு இருந்தோம், இதற்காகத்தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து ஒரு சிலை கூட வச்சுருக்காங்க திமுக சார்பாக, கிட்டத்தட்ட சவுக்கு சங்கர் முகம் கொண்ட ஒரு சிலை ஒன்று இருக்காங்க. புரியுதுங்களா? எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியாமல் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இது போல் வந்து நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டை, விளையாட்டுடைய வீரத்தை, இந்த தன்மையை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தகப்பனாக, ஒரு மாமனாக நீங்கள் அங்கே உட்காந்து தங்கச்சி பிள்ளைங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வந்து நீங்கள் காமிச்சு பேசி அந்த பிள்ளைங்களுக்கு தூசி தட்டி விட்டுருந்தா எந்த பிரச்சனையும் எழுந்திருக்காது. முத நாளே நீங்கள் வந்து ஒரு லான்ச்சிங்க்கு எப்படி ஒரு செரிமனி கொண்டாடுவாங்களோ அது போல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா udhayanidhiயை லான்ச் பண்ணுறீங்க பிராண்டாக. அதை லான்ச் பண்ணி இந்த பக்கம் முதலமைச்சர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் துணை முதலமைச்சர் இருந்து இதில் வந்து அம்மா துர்கா அம்மா வந்து தன் பேரனை அப்படியே உச்சி முகர்ந்து பார்த்து ஆனந்தப்படுவதையே அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்து ப்ரொமோட் பண்ணுறீங்கல்ல, அதுதான் கேவலத்தின் உச்சம்.
இது ப்ரொமோட் பண்ணுறது அந்த கோணத்தில் பார்க்கணுமா? அதை
100% ப்ரொமோஷன் இது.
இல்லை, தன்னுடைய மகனை அவர் அழைச்சிட்டு வராரு, நீங்கள் மற்றவங்களை அழைச்சிட்டு வரல நீங்கள் சொல்கிறத பார்க்க முடியுது. அதை வச்சு இது வந்து ஒரு ப்ரொமோஷன்னு எப்படி எந்த அடிப்படையில் எடுத்துக்கிறது?
கனிமொழி மகனை இப்படி எங்கேயாவது ப்ரொமோட் பண்ணீங்களா? இந்த பொங்கலுக்கு நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி செஞ்சுக்க பார்த்தீங்களா? இல்லை இல்லை. ஸ்டாலினுடைய மகளுடைய குழந்தைங்க இருக்கு இல்லையா, செந்தாமரையுடைய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைகளோடு ஸ்டாலின் இருந்த புகைப்படம் ஸ்டாலின் போட்டிருக்காரு. அவருடைய எக்ஸ் தளத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மகனோட பேரன், மகளோட பேரன் பற்றி ரெண்டுத்தையுமே வந்து போட்டிருக்காரு. ஆனால் மெயின் ஸ்ட்ரீமில் நீங்கள் கொண்டு வரும்பொழுது யாரை கொண்டு வந்து முன்னிலைப்படுத்துறீங்க?
ம்
udhayanidhiயை ஒரு சட்டையில் அந்த லேபிள் போட்டு கொண்டு வந்து உட்கார்ந்ததுனால தான் இங்கே சிக்கலே தவிர, அப்படி இல்லாமல் ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குது, இன்னும் சொல்லப்போனால் ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. ஸோ அவர் தொடங்கி வைக்கிற நிகழ்வில் வந்து தன் மகனை கூப்பிட்டு வந்து வீர விளையாட்டை நீங்கள் அந்த இடத்துல கருப்பு சட்டை போட்டு தான் கூப்பிட்டு வந்தீங்க, உங்கள் மகனை கட்சி கொடி போட்டு கூப்பிட்டு வரல. இப்போ உள்ளபடி அது ஓகே. கூடவே உங்களுடைய மகளையும் கூப்பிட்டு வந்து உங்களுடைய தங்கை மகனையும் கூப்பிட்டு வந்து நீங்கள் அப்படி வந்து உட்காந்துருந்தீங்கனாக்கா இது இவ்வளோ பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கவே மாறி இருக்காது, 100% மாறி இருக்காது.
ம்
அங்கே ஒரு லான்ச்சு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்து உட்காடுறீங்க. ஏற்கனவே udhayanidhiயுடைய மகனை வந்து ஏற்கனவே ஒரு அரசு நிகழ்ச்சியில் நீங்கள் இதே போல் லான்ச் பண்ணி இதுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குங்களா?
ம்
லான்ச் பண்ணி அது ஒரு பேசும் பொருளாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது இவர்கள் இந்த சாஸ்திரம் சம்பிரதாயத்தை நல்லா பார்க்கக்கூடிய ஆள். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் இந்த முறையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். inbanidhi யை இங்கே ஒரு லான்ச் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் அவருடைய தாயார் சொல்லக்கூடிய அந்த பேட்டியை இன்றைக்கி ரொம்ப வைரலாக்குறாங்க. என்னன்னாக்கா, inbanidhi க்கும் சினிமாவில் நடிக்கத்தான் ஆசை இருக்கிறது. லூப் ஹோல் உங்களுக்கு கரெக்டாக வருதுங்களா? கரெக்டாக நீங்கள் லிங்க் பண்ணினா வரும். ஏன்னா தாத்தா, கொள்ளு தாத்தா, தாத்தா, அப்புறம் அப்பா, அதே போல் இவருக்கும் சினிமாவில் கனவு இருக்கிறது, ஆசை இருக்கிறது. இவரை சினிமாவில் லான்ச் பண்ணுவாங்களாம், ஒரே நேரத்தில் இந்த பக்கமும் லேபிள் ஆக்கி லான்ச் பண்ணுவாங்களாம். இவரை வந்து பிரம்மாண்டமாக வந்து ஏர்போர்ட்லேருந்து வரவேற்று கூட்டு போவாங்களாம். அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா காட்டக்கூடிய விதம். ஜூஸு குடித்தான், ஜூஸு குடித்தார், ஜூஸு குடித்தார். எவ்வளோ பெரிய செய்தி பார்த்தீங்களா? அவன் பால் டாயில் குடிச்சு செத்து கிடந்தான், அது செய்தி ஆகலை. புரியுதுங்களா? கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து கிடந்தான், அதை பெரிய செய்தியாக மடைமாற்றிட்டீங்க. இன்றைக்கி jallikattu விவகாரமும் பெரியார் விவகாரமும் பூதாகரப்படுத்தி அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை மழுங்கடிக்கிறீர்கள். அந்த விவகாரம் இப்போ காணாமலே போகிறதுக்கான எல்லா சாத்தியங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னும் பொழுது இது இவ்வளோ ஒரு கேவலமாக திட்டமிட்டு கொண்டு வருவது தான் இன்றைக்கி ஒரு கேள்வி. கனிமொழி தன் மகனை எங்கேயுமே இந்த மாதிரி காட்டலை. ம்
udhayanidhi அவருடைய மகனை வந்து உட்கார வச்சிருக்கிறாரு.
ம்
jallikattu போராட்டத்தில் அந்த வழக்கு தொடர்ந்தவரை வந்து பக்கத்தில் உட்கார வைக்கல.
ம் ம்
இது எல்லாம் ஒரு சர்ச்சையாக்குறாங்க. ஒரு வெளியூர்லேயே வந்திருக்கிறாங்க, ஒரு விருந்தினர்களாக உட்கார வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவங்கள அந்த அந்த ஏஆர் அப்படிங்கிறவரை ஒரு அவமதிச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க வேண்டியது இருக்கா?
இல்லை, நீங்கள் அவரை வந்து அவமதித்த மாதிரி நீங்கள் பார்க்குறதாக இருக்குனாக்கா அந்த தன்மானத்தோடு சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய நபர்கள் அந்த மேடைக்கு முதல்ல ஏறி இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கான ஒரு புறக்கணிப்பு நிகழ்த்தப்படுகிறது. அதுவும் ஒரு சின்ன பையனுக்காக உங்களை புறக்கணிக்கிறாங்கனாக்கா நீங்கள் மேடை விட்டு இறங்கி வந்திருக்கலாம். நீங்கள் கலெக்டர் ஒன்றும் கிடையாது, புரோட்டோக்கால் படி கூட தான் நிற்கணும், எஞ்சி நிற்கணும்னு சொல்கிறதுக்கு. கரெக்டுங்களா? ஏன்னா கலெக்டர் அம்மா அப்படி தான் சொல்லிட்டு சுற்றுறாங்க.
ம்.
ஏன் எஞ்சி நின்னீங்க? புரோட்டோக்கால். சரி, நீங்கள் udhayanidhi க்காக எஞ்சி நிற்கலாம், புரோட்டோக்கால். அவர் மகனுக்கு எஞ்சி நிற்கணுமா?
ம்.
மகனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எந்திரிச்சு நின்னு இடம் கொடுக்கணுமா? இது புரோட்டோக்காலா? இது புரோட்டோக்காலா என்னன்னு சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
இது எதுக்கு இவ்வளோ கேவலமற்ற ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு ஒரு கேள்விக்கு எழுப்புனாக்கா இது சர்ச்சையாக்குறாங்க.
ம்.
புகைப்படத்தை பார்த்து சர்ச்சையாக்குறாங்களா? அங்கே வந்ததெல்லாம் வீடியோ, புரியுதுங்களா? காணொலியாக வந்திருக்கு. புகைப்படத்தை பார்த்து சர்ச்சையாக்குறாங்கன்னு இந்த அம்மா ஏன் இது இந்த அம்மா சொல்கிறாங்கனாக்கா, இந்த பெண்கள் திமுக சார்ந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோரையும் இப்படியே பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், மேயர் பிரியாவை காரில் தொங்க விட்ட ஆளுங்க தான் இந்த திமுக. இதோடு நீங்கள் அதை பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த அம்மாவும் எதுவுமே இதை பற்றி பெருசாக பேச மாட்டாங்க. அந்த அம்மா ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கிக்கிட்டு ஒரு திமுக நபர்கள் செய்த அநாகரிகத்தின் உச்சத்தை நம்ம காணொலியை பார்த்தோம். பிரியாவுடைய முகசுளிப்பு, பிரியாவை எந்த இடத்தில் அவர்கள் நசுக்கினார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கும்பொழுது தெரிந்தது எவ்வளோ ஒரு பெண்களுக்கு மீதான ஒரு அடக்குமுறை, ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு செயலை திமுக செஞ்சான்றது நம்ம அங்கே பார்த்தோம். மூத்த முன்னோடி கூட தெளிக்க அந்த ஆள்.
ம்.
ஸோ தொடர்ச்சியாக இங்கே அமைச்சர்கள் இது போல் செய்வதாக இருக்கட்டும் அல்லது இவர்கள் இப்படி செய்வதாக இருக்கட்டும், இந்த இடத்தில் நீங்கள் செய்திருக்க வேண்டியது அல்ல. சரி, ஓகே, நீங்கள் வந்து udhayanidhi யுடைய மகனுக்கு கொடுத்தீங்க, கூட அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதுக்கு முன் வரிசையில் உங்களுக்கு இடம் அப்போது இது என்ன சொல்கிறது, இந்த மன்னர்களுடைய தோழர்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த முன்னுரிமையை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அந்த பையனோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும்? டேய், நான் எங்கே எப்படி இருந்தேன்னு தெரியுமா? கரெக்டாக இல்லையா? எங்கே எப்படி இருந்தாருன்னு புகைப்படம்லாம் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஜாலியாக படிச்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது தப்பாக எடுத்துக்கூடாது, புரியுதுங்களா? அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்து உட்காந்து இதுதான் காலை, கரெக்டுங்களா, இப்படி தான் வருது. இவர் வந்து நீ குடின்றதும் நீ வேணான்றதும் உங்கள் பாச போராட்டத்தை இது பண்ணுறதும் அதை வந்து பிரதப்படுத்தி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்படி ஒரு செய்தி ஆக்கும் பொழுது தான் விலை போய் விட்டார்களா அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உள்ள நபர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாதி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து இதை வந்து நாகரிகமாக கடந்து போயிட்டாங்க. பாதி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து ப்ரொமோஷனாக அதை வந்து செய்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இவர் செஞ்ச அந்த நிகழ்வை ப்ரொமோட் பண்ணுறது, எங்கள் ஜூஸு குடித்தது ஒரு பெரிய மேட்ரா சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் தூசி தட்டுனது ஒரு பெரிய மேட்ருன்னு ஆக்குனீங்கன்னா ஓகே, தட்டினாருன்ட்டு ஆக்குனாரா? சின்ன பையன் அவர் காலில் இருக்க தூசியை தட்டினாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட அதில் என்ன ரிலேட் பண்ணி போடுறாங்கன்னு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, மணியா என்ன மணியாங்க ஒரே சத்தமாக இருக்குது, அண்ணே சீனியர் என்ன என்னுடைய உரிமையை விட்டு கொடுக்க முடியுமா? டே இதுக்கெல்லாமா சீனியாரிட்டியா, எதுக்காக இருந்தாலும் சீனியாரிட்டி தான் அப்படின்ற மாதிரி இவர் தூசி தட்டி விடுறதுக்காக இது பண்ண விஷயத்தை தான் நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட பல அரசியல் அம்மாவாசிகளாக இந்த இடத்தில் வந்து காணப்படக்கூடிய நபர்களாக மூர்த்தியையும் இங்கே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. காரணம், இந்த தம்பி எங்கேயோ ஒரு பக்கம் திரும்பி நிற்கிறான் inbanidhi. அந்த அவனை அழைச்சி அவனுக்கு முறையாக ஒரு துண்டு போடுறக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் ஓகே. நீங்கள் நல்லா அந்த காணொலியை பாருங்கள். inbanidhi எங்கேயோ திரும்பி இருக்கும், இந்த பக்கம் திரும்பி இருக்கும்போது ஒரு துண்டு போடுவார். ஏன் அதை செஞ்சார்னா, அவன் திரும்பி இருக்கிறதுலாம் முக்கியம் கிடையாது, udhayanidhi பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் நம்ம துண்டு போட்டால் தான் இது இன்பநிதிக்கு போட்ட துண்டு கிடையாது. 2026க்கு அவருக்கு போட்ட துண்டு. அவர் யார்? மூர்த்திக்கு அவர் போட்டுக்கிட்ட துண்டு, சீட்டுக்கு, அதுக்காக போட்ட துண்டு. அதை போட்டுட்டு ரொம்ப வந்து அப்படியே பயங்கரமாக சில விஷயங்கள்லாம் பேசுகிறார். அதே மூர்த்தியால் தானே வந்து சாதிய பாகுபாடுகள் அங்கே வந்து மேலோங்கி நிற்கிறதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து குறிப்பிட்ட சமூகத்தினரை வந்து அங்கே புறக்கணிச்சிருக்கிறாங்க. பல முறை jallikattu இல் கலந்துக்கிட்ட நபர்களை இந்த முறை கலந்துக்க விடலை. இன்னொன்று, கலந்துக்க வந்த வீரர்களை காவல்துறையை வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அந்த பையன் வந்து ரொம்ப கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்குறான். கிட்டத்தட்ட வக்கரமாக வன்மமாக தாக்கியிருக்கிறாங்க. இன்னொன்று, சாதிய பாகுபாட்டடி உச்சமாக பேசியிருக்கிறாங்க. இதில் இதுக்கெல்லாம் கேவலமாக இவ்வளோ விஷயம் நடக்கிறதுக்கு முதல் காரணம் யாருன்னா, நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு பேசினவரே மூர்த்தி தான். புரியுதுங்களா? திமுகவில் ஒவ்வொரு அமைச்சரும் சாதியை மையப்படுத்தி தனியாக நீங்கள் ஒரு அமைச்சர் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் வந்து சாதிய கூட்டங்களில் கலந்துக்கிட்டுலாம் நீங்கள் பெருசாக பார்க்க முடியாது. ஆனால் துரைமுருகனாக இருக்கட்டும், KKSS ஆக இருக்கட்டும், ponmudi யாக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், எல்லாருமே அந்தந்த சாதியை சார்ந்த அமைப்புகள் நடத்தக்கூடிய நிகழ்வுகளை கலந்து கொள்வது மட்டும் இல்லாமல், அந்த சாதியின் பெருமையை பேசுவது மட்டும் இல்லாமல், எப்படி வந்து எங்களுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது, எப்படி வந்து சாதி இந்த மாதிரி செஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இவ்வளோ பேர் இதெல்லாம் சொல்லும் போது தான் தெரிகிறது இவர்கள் பெரியாரிடமிருந்து எந்த அளவுக்கு அறிவை பெற்றுக்கொண்டார்கள்.
ம்.
நீங்கள் பெரியாரிசம் பேசுகிறீங்க, நீங்கள் எங்களுடைய பெரியார் தான் வந்து என்ன இன்னும் சொல்லப்போனால் பெரியாரின் வாரிசுகள்னு சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? பகுத்தறிவு பகலவன் பெரியாரின் வாரிசுகள்னு சொல்லக்கூடிய நீங்கள் இன்னமும் சாதியை தூக்கி கொண்டு பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். பெரியாரையும் நீங்கள் தூக்கி பிடித்து கொண்டு தொங்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இங்கே ஒரு கேவலமான ஒரு சாதி அரசியல் உங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த சாதி அரசியலை கேவலமாக நீங்கள் நடத்துவதற்காகத்தான் பெரியார்.
Ponmudi அவர்கள் ஏற்கனவே நம்மளே பேசியிருக்கோம். மழை வெள்ள பாதிப்பு பார்க்க போனார். அந்த இடத்துல மக்கள் வந்து சேற்றடிக்கிறாங்க.
ம் ம்
இப்போ இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. யாரெல்லாம் சேற்றை வாரி அடித்தாங்களோ அவங்கெல்லாம் குறி வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வராங்க. ஏன்னா திமுக தரப்பில் வந்து சேற்று அடித்தவர் பாஜக தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
என்ன, எதற்காக அந்த கைது, என்ன சொல்லியிருக்கிறாங்க அதில்?
மக்கள் மறந்து போய் கடந்து போகக்கூடிய நிகழ்வை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் பார்க்குறோம்.
ம்.
சேத்தடிச்சாண்டா அதுக்கு தான் கைது பண்ணுறாங்க, ஏன்டா சேத்தடிச்சான் அப்படின்னு வரும்பொழுது தான் உங்களுக்கு சொல்லப்படும் இந்த திமுகவுடைய வரலாறு என்ன, எந்த அளவுக்கு மக்களை வந்து பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட விட்டாங்க, எந்த அளவுக்கு கெட்டுப்போன உணவு கொடுத்தாங்க, எந்த அளவுக்கு 4000 கோடி நக்கிட்டு போக வச்சாங்க, எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்களை சுரண்டி இருக்கிறாங்க, எத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் மாறி மாறி ஆட்சி செய்தாலும் நீர் வெளியேறுவதற்கு எந்த ஒரு சிறிய ஒரு திட்டம் கூட இங்கே போடவே கிடையாது. ஆனால் இவர்களுக்கு மேம்பாலம் போடுவாங்க, மெட்ரோ ட்ரெயின் கட்டுவாங்க, 200 கோடி தூக்கி கார் ரேஸ் விடுவாங்க, ஏர் ஷோ நடத்துவாங்க, கலைஞருக்கு பல முறை நிகழ்ச்சி நடத்துவாங்க. கலைஞர் 100, கலைஞர் ஊர் எங்கள் ஊரில் நடத்துனாங்க பார்த்தீங்களா? யாருமே இல்லாத கிடையாது, யாருடா டீ அத்தனை ரஜினிலாம் ஆற்றிட்டு கிடந்தாருங்க. கிட்டத்தட்ட மக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சார்கள். எல்லா இடத்துலையும் கலைஞருடைய பெயரை பறைசாற்றும் வகையில் வந்து நிகழ்வு நடத்தப்படுகிறது, எல்லாம் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த மக்கள் குறிப்பாக அதே நீங்கள் அந்த தொகுதியில் 2000 ரூபாய் தான் இவங்க வந்து நிவாரணம் கொடுக்குறதாக சொல்லதையும் கொடுக்கலை, அந்த காசை கொடுங்கன்னு சொல்லி உண்ணாவிரதம் போராட்டம், சாகுமுறை உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அந்த நபர்களை காவல்துறை துண்டுக்கட்டையாக அடிக்காத குறையாக இழுத்து கொண்டு போய் கைது பண்ணாங்க. ஸோ இந்த ஆட்சியில் இப்போ நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? சாகுமுறை மது குடிக்கும் போராட்டம் நடத்தியிருந்தீங்கன்னா காவல்துறை பாதுகாப்பை கொடுத்துருக்குமோ என்னவோ தெரியல திமுக. ஏன்னா பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருதுல்ல அவங்களுக்கு.
ம்.
ஸோ இப்படி ஒரு மோசமான நிகழ்வு போயிட்டு இருக்கும்பொழுது ponmudi அவர்களை கிட்டத்தட்ட இவர்களுக்கு பொன்முடிக்காக இந்த ரிவெஞ்சானாக்கா கிடையவே கிடையாது.
ம். ம்.
இங்கே செய்திகள் எல்லாம் பொன்முடியை வந்து சேத்துல அடிச்சிட்டாங்க, அதனால் மக்களை வந்து தர தர இழுத்துட்டு போகிறாங்க, அடிக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு அடக்குமுறை செய்யப்படுகிறது. இன்னொரு சக காவலரே அந்த சொல்கிறாரு, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, விட்டுருங்க சார்ன்ற ஒரு அப்படின்ற வார்த்தையை ஒரு காவலரே பதிவு பண்ணுறாரு. கிட்டத்தட்ட அது மனித உரிமை மீறலாக கிட்டத்தட்ட போகுது. ஏன் அதை செய்கிறாங்கனாக்கா மக்கள் உச்சபட்ச கோபத்திலையும் வெறுப்பிலையும் இருக்கிறாங்க. இன்றைக்கு இவர் மீது விழுந்த சேறு நாளைக்கு துணை முதலமைச்சர் மீதோ முதல்வர் வரக்கூடிய நிகழ்ச்சியிலேயோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது என்று பயத்தில் இதை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு எப்போ தொடர ஆரம்பிச்சுனாக்கா, ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ள போய் அங்கே கருப்பு ஷால் அதிகமாக போட்டு வந்து அங்கே வந்து அதை வந்து இவங்க வந்து மாறாப்பை அவிர்க்கக்கூடிய வேலையை செய்வது போல் வந்து பெண்கள் மாறாப்பில் கை வச்சாங்க. காரணம் என்னடான்னு கேட்டாக்கா அது காவல்துறை அதீத நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, ஸ்டாலின் பங்கு பெறக்கூடிய நிகழ்ச்சியிலேயே வந்து ஸ்டாலினுக்கு கருப்பு கொடியாக இங்கே வந்து காட்டுவதற்கு தயாராகி விட்டார்கள்.
ம்.
பெண்கள் உட்பட தைரியமாக வெளியில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னும் பொழுது அப்போ இந்த நிலைமையை தொடர விட்டால் நாளைக்கு போகும்போது வரும்போது ரொம்ப சாதாரணமாக ஏதாவது ஒன்று செய்வாங்கன்றதுனால இவர்களை அடிக்கக்கூடிய அடியில் இனி யாருமே வந்து கையில் சேத்தையும் தூக்கக்கூடாது, கருப்பு துணியும் தூக்கக்கூடாது. ஆனால் இவர்கள் மட்டும் மோடி வரும்பொழுது அப்போ வந்து கோ பேக் மோடி விட்டாங்களா? ஏன்னா கூட நானும் இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்ட்டு.
ம்.
எவ்வளோ திமுக அமைச்சர்கள் யார் யாரெல்லாம் பங்கு பெற்றுறாங்க, எங்கே ஏர்போர்ட்டுக்கு வாசலில் யார் யார் கூட உட்காந்தோம், யார் யார் அந்த இடத்துல என்னென்ன பதிவு பண்ணாங்கன்றதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம எப்படி உட்காந்து பேசுகிறோமோ அப்படி தான் நானும் அங்கே உட்காந்துருந்தேன்.
ம்.
திமுக கூடிய மூத்த முக்கிய எம்எல்ஏ எம்பி அவங்களாம் இருந்தாங்களே, அவங்க கூட உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அப்போது இவர்கள் ஒரு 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 அரசியல் செய்வதற்கு கருப்பு பலூன் விடுவாங்க, கோ பேக் மோடி சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் தேவைப்படும் பொழுது, இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது கருப்பு பேட்ச் போடுவாங்க, என்ன வேணாலும் செய்வார்கள். ஆனால் இங்கே மக்கள் யாருமே எதுவுமே செய்து வைக்கக்கூடாது என்பதற்காக சார் முழுக்க முழுக்க ஒவ்வொரு இடமா மக்களை வந்து இவங்க டார்கெட் பண்ணி அடித்து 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 வேறு ஒரு ப்ரொமோஷன் கொண்டு போய் இந்த யார் அந்த சாரை மழுங்கடிப்பதற்கு இதைத்தான் சரியான தருணமாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த இதில் வந்து ponmudi யார் ஒரு ஆள் எரிஞ்சார், அரெஸ்ட் பண்ணியாச்சுன்னு சொல்லியாச்சு, கேஸ் போட்டாச்சுன்ட்டு.
ம்.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சேத்தை தூக்கி ponmudi மேலே போட்டது ஒரு நபரா ஓராயிரம் நபரா?
ம்.
ஒரு நபர் எரிஞ்ச சேறு தான் போய் சட்டையில் விழுந்து வச்சு நம்ம பார்த்தோம். அந்த நபரை கைது செய்வதை விட்டு விட்டு எதுக்கு இவ்வளோ மக்களையும் நீங்கள் காவு கொடுக்குறதுக்கு நினைக்கிறீங்க?
ம்.
நீங்கள் லாஜிக்காக யோசிச்சிங்கன்னா நான் சார் உங்களுக்கு புரியும். எரிஞ்சது ஒரு நபர், எதுக்கு ஊரையே வந்து நீங்கள் சல்லடை போட்டு தேடுறது, இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களையும் இழுத்து வண்டியில் ஏற்றுறது, அந்த அடக்குமுறை கட்ட இழுத்துறது, இது பூதாகரமாக பேசப்படணும். இந்த செய்தி பேசப்படும் போது தான் ஒட்டுமொத்த மீடியாவுடைய கவனம் இந்த பக்கம் திரும்பும். இதை நீங்கள் எப்படி வேணால் பேசிக்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா ஒரு சென்சிட்டிவாக ஒரு விஷயம் நடக்கும் பொழுது தான் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் மழுங்கடிக்கப்படும். ஏன்னா தொடர்ச்சியாக 20 நாளாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருந்த ஒரே செய்தி அது மட்டும்தான்.
ம். ம்.
அந்த 20 நாள் செய்திக்கு பிறகு தான் அதுக்கப்புறம் jallikattu இந்த இதெல்லாம் விஷயம் வர வர வேறு விஷயம் டைவெர்ட் ஆகுது. இப்போ அந்த யார் அந்த சாரை மறுபடியும் கையில் எடுக்க வேண்டிய தருணம் இருக்கிறது. ஏன்னா ஒரே ஒரு நபர் சேரெறிஞ்சதுக்கு ஊரையே சலடை போட்டு தேடுறீங்க. ஒரு பொறுக்கி பையன் 20 பெண்கள் மீது கை வச்சிருக்கிறான், கூட திருப்பூர்லேருந்து ஒருத்தன் வந்திருக்கிறான். அவனை யாரெல்லாம் இருந்தால் யாரெல்லாம் போனால், காரில் வந்த சார் யார், விளக்கமாறு யார், இதில் சம்மந்தப்பட்ட ஒட்டுமொத்த மாமா பையன் யார், இதில் எந்தெந்த முக்கிய புள்ளிகள்லாம் வந்திருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் மடைமாற்றக்கூடிய வேலையை காவல்துறை மௌனமாக கடந்து செல்வதுதான் உச்சபட்ச கேவலம்.
ம்.
ஒரு ஆள் சேரெறிஞ்சதுக்கு இவ்வளோ பெரிய துரித நடவடிக்கை, இவன் ஒருத்தரால் பல பெண்கள் வாழ்க்கை நாசமாக போயிருக்கு, கரெக்டுங்களா? இதற்கு இவ்வளோ மௌனமாக போகுதுனாக்கா திரும்ப நான் முன்னாடி வச்ச அதே கேள்வி தான். அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரே ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ திமுக சார்ந்த நபரை ஒருத்தன் வெட்டிருந்தானே இதே போல் சொல்லிட்டு மௌனமாக கடந்து போயிருக்க முடியுமா? ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி தொடர்ந்து ஐஐடிக்கு வந்துருச்சு.
ம்.
ஐஐடி கேம்பஸ்குள்ளே ஒரு பொம்பளை பிள்ளை வந்து டீ குடிக்க போகுது கேண்டீனில், அது மேலே பாலியல் அத்துமீறல் தொடர்கிறது அப்படின்போது ஏன்டா கேண்டீனுக்கு போனேன்னு இப்போ கேட்பாங்க இவங்க, புரியுதுங்களா?
ம்.
அங்கே ஏன் புதருக்கு போனேன், நீ ஏன் கேண்டீனுக்கு போன, டீயை வந்து அடுப்புலேயே வீட்டிலேயே வச்சு ரூம்குள்ளேயே வச்சு கொண்டு வர சொல்லியிருக்க வேண்டியதானே, ரூமுக்குள்ளே உட்காந்து டீயை கொண்டு வந்து கொடுத்தாலும் அவன் தான் ரூமுக்கு வரான்னு தெரிஞ்ச ஏன் கதவு திறந்து டீயை வாங்கினேன், எல்லாமே கேட்பானுங்க.
ம்.
அப்போது ஒட்டுமொத்தமாக சிஸ்டம் இவ்வளோ கொலாப்ஸாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன?
ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் மன்னன், தான் மாமன்னன், தன்னுடைய வழி வழியாக தன்னுடைய வம்சாவளியை விருத்தி கொண்டு வந்து, இப்போ எனக்கு இதில் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். பல நபர்கள் சொன்ன விஷயந்தான், திமுகவில் உள்ள மூத்த முன்னோடிகள், inbanidhi ஐயாவையும் நாங்கள் முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் நான் வந்து சாகணும், கரெக்டுங்களா? துரைமுருகனும் சொல்லியிருக்கிறாரு, இன்பநிதியோடைய அமைச்சரவையிலையும் நான் பங்கு பெற வேண்டும். எல்லோரும் inbanidhi தான் நம்ம நாட்டு, இன்னொரு ஆள் inbanidhi ஐயா தான் நமக்கு சரி வரும், இந்த குடும்பம் தான் நமக்கு சரி வரும், கரெக்டுங்களா? அந்த குடும்பம் தான்டா சரி வரும், நானும் இல்லைன்னு சொல்லலை. உன் சொத்தெல்லாம் கொண்டு போய் அங்கே கொடுத்துரு, உனக்கு நிர்வகிக்க தெரியாது, உங்கள்கிட்ட எதெல்லாம் இருக்க கொண்டு போய் அங்கே விட்டுரு, அவங்க பார்த்துப்பானுங்க, கரெக்டுங்களா?
ம். ம்.
அந்த குடும்பம் தானே சரி வரும். உனக்கு எதுவுமே வச்சு கையால் துப்பு இல்லைல்ல, கொண்டு போய் கொடுத்துரு, எல்லாத்தையும் கொடுத்துரு, உங்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்க கொண்டு போய் கொடுத்துரு, அந்த குடும்பம் ரொம்ப நல்லா பார்த்துக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம். ம். ம்.
சொத்துக்களை கையாளுவதற்கோ இல்லை ஒரு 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 அரசாட்சி செய்வதற்கோ அவருக்கு நல்லாவே தெரியுன்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க இந்த மாதிரி.
ம். சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.